நல்லதே நடக்கும். குறிப்பாக மகரம் ராசி அன்பு நேயர்களே, இந்த மாதம் உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடனும் பொறுமையுடனும் முன்னேறுவீர்கள். உங்களின் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடுதல் வெற்றிக்கான முக்கிய காரணியாக இருக்கும். அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய பொறுப்புகள் அல்லது பதவிகள் உங்கள் வசம் வர வாய்ப்புகள் உள்ளது. இதை திறம்பட பயன்படுத்தி உங்கள் மதிப்பை நிரூபிப்பீர்கள். வேலைப்பளு காரணமாக சோர்வு அல்லது மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே போதிய ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். அதிலும் முக்கியமாக உடல்நிலையில் சிறிய உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். முக்கியமாக எலும்பு மற்றும் மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக வேலை காரணமாக வரும் மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா, உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். சீரான உணவு பழக்கம் மற்றும் போதுமான தூக்கம் அவசியம். குளிர்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வருமானம் நிலையாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் வரவுக்கு ஏற்ப செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் குறித்து ஆழமாக ஆராய்ந்து முடிவெடுங்கள். அவசர முடிவுகளை தவிர்த்து விடுங்கள். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் குறையும். கடின உழைப்பு நல்ல பலன்களை கொடுக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ஆராய்ச்சி அல்லது திட்டமிடல் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் நேரத்தை திட்டமிட்டு படிப்பதன் மூலம் சிறந்த மதிப்புகளை பெற முடியும். மேலும் வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் திறமையை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் உங்கள் கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். லாபம் இரட்டிப்பாகும். வருமானம் பெருகும். கூட்டாண்மை மற்றும் குழு வேலைகளில் சிறு சவால்கள் வரலாம். எனவே பேச்சில் நிதானம் தேவை. ஏனென்றால் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகள் கூடும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி அல்லது எதிர்காலம் குறித்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். வாழ்க்கை துணையுடனான உறவு பலப்படும். விட்டு கொடுத்து போவது சிறிய கருத்து வேறுபாடுகளை நீக்கும். இதற்கான பரிகாரம் தினமும் விநாயகப் பெருமானை வழிபடுவது காரிய தடைகளை நீக்க உதவும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் அல்லது சனி பகவான் சன்னதியில் எள் தீபம் ஏற்றி வழிபடுவது தொழில் மற்றும் வேலையில் உள்ள சிக்கல்களை தீர்க்கும். இயலாதவர்கள் அல்லது முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்கள். பிறர் விஷயங்களில் தலையிடுவது, அவசர முடிவுகளை எடுப்பது, உணர்ச்சி வசப்படுவது, உடல் நலனில் அலட்சியம் காட்டுவது ஆகியவற்றை தவிர்த்து விடுங்கள்.
அடுத்தபடியாக மகர ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பெற்றோர் பெரியோர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. முதலீடு தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடுகளை செய்வது நன்மைகளை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுப விரய பிராப்தங்கள் உண்டாகும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல அமைப்பு உண்டாகும். வயிற்றில் அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கழிவு பாதையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். தலைமுறையாக இருக்கும் நோய் உபத்திரவங்கள் வரக்கூடிய வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தொடர்ச்சியாக இருந்து வந்த மனக்கசப்புகள், மனத்தாங்கல்கள் நீங்கும். தொழில் ஏற்றம் பெறும். பணவரவு அதிகரிக்கும். வேலையை விட்டு சொந்த தொழில் தொடங்கும் யோகம் உள்ளது. அற்புதமான காலகட்டமாகவே இருக்க உள்ளது. பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். சமுதாயத்தில் இருக்கும் பெரிய மனிதர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பரம்பரை பரம்பரையாக இருக்கும் நோய்களில் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏற்றங்கள் மிகுந்த காலகட்டமாகவே இருக்கும். திங்கட்கிழமைகளில் தேவி வழிபாடு, அம்பாள் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சனி பகவான் மட்டும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நன்மைகளை வழங்குவார். ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் வளத்தை பெருக்குவார். ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ விரய செலவுகளுக்கு முடிவு கிடைக்கும். வழக்குகள் வாபஸ் ஆகும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். ஆறாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் ஆடம்பர செலவுகளால் கையிருப்புகள் சேமிப்புகள் கரையும். பண விவகாரங்களில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போட வேண்டாம். இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் வலம் வருவதால் வேலையில் பணி சுமை அதிகமாக காணப்படும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உணவு விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடும், கவனம் தேவை. இந்த மாதம் சூரியன் ஏழு மற்றும் எட்டாம் இடங்களில் பலவீனப்படுவதால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கவும், கணக்கு வழக்குகளை சரிபார்க்கவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனம் தேவை. பணம் முதலீடுகளில் மிகுந்த கவனம் செலுத்தவும். இந்த மாதம் சுக்கிரனும் ஆறு ஏழாம் இடங்களில் பலவீனப்படுவதால் கணவன் மனைவிக்குள் பனிப்போர் உருவாகும். ஈகோ பார்ப்பவர்கள் பெண்களால் அவப்பெயரும் அவமானங்களும் சந்திக்க நேரும்.
பழைய வாகனங்கள் பழுது பார்த்து சரி செய்வீர்கள். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகளவில் காணப்படும். யாரையும் எடுத்தறிந்து பேசாதீர்கள். சகோதரர்களிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் உள்ளது. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் நவக்கிரக வழிபாடும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வரவும் நல்லதே நடக்கும். அது மட்டுமில்லாமல் மகர ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே பத்து பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கின்ற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரம் எண்பது சதவீதம் நன்றாக இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் ஏற்படும். நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் வருட கோள்களில் சனி பகவான் உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும்.